ஹலோ, உங்களை வரவேற்கிறது நம்ம Mottaparatta channel. மக்களே, ரொம்ப நல்லா கேட்டுக்கிறோம். தயவு செஞ்சு உங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நான் எப்படி கேட்டு இருக்குமா சைனீஸ் டைப்ல?
சரி சரி, ஓகே. நான் தமிழில் கேட்குறேன், நீ சைனீஸில் கேட்குறேன். சரி, எனக்கு அப்படியே ஒரு மண்டை கொச்சலாக இருக்குது.
என்ன சொல்லு சொல்லிட்டேன், சொல்லு.
சரியா? இன்னைக்கு காலையில் தூங்கி ஏந்தேன்.
சரி
சரி, நியூஸுக்கு வச்சு பார்க்கலான்னு பார்த்தா ஒரே பாப்பா பாப்பா பாப்பான்னு போயினுக்குது ஃப்ளாஷ் நியூஸு. என்னடான்னு பார்த்தா ஏதோ முரசொலி ஆஃபீஸுன்றாங்க, மூளை பத்திரன்றாங்க, பஞ்சமி நிலன்றாங்க, அதுக்கப்புறம் எஸ்சி எஸ்டி ஆணையம் விசாரிக்கணுன்றாங்க. நான் பெரிய ஆளுன்னு அவனோட பக்கத்தில் இருக்கிற குமார் வந்து என்ன கேட்குறான், என்ன மச்சான்? நான் என்ன சொல்லுத்த, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் பரட்டை, அவங்ககிட்ட கேட்டால் விளக்கம் வரும், அதுக்கோசம் வந்துக்கிறேன், பரட்டை சொல்லு.
சரி, இது என்னன்னா இந்த வழக்கு வந்து 2019வது வருஷம் உயர்நீதிமன்றத்துல ஒரு பொதுநல வழக்கா தொடுக்குறாங்க ஒருத்தவங்க.
அப்பயே வந்துச்சு.
ஆமா, என்னன்னா அசுரன் படம் வந்து அது அப்புறம் வரேன், ஏன் அந்த கதையில வரேன்னு சொல்லிட்டு அசுரன் படத்துக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்ட்டு.
ம், அதைத்தான் நானே யோசிக்கிறேன், படத்துக்கும் இதுக்கும். சரி, நீ சொல்லு, நீ சொல்லு, கண்டினியூ பண்ணு.
இது என்னன்னா முரசொல்லின்றது வந்து திமுகவோட அதிகார நாளேடு, அதாவது நியூஸ் பேப்பர், அவங்களோட கட்சியோட நியூஸ் பேப்பர்.
ஆமாம்,
அந்த ஆஃபீஸ் வந்து அமைஞ்சிருக்க இடம் வந்து கோடம்பாக்கம் பிரிட்ஜு பக்கத்துல 12 கிரவுண்ட்ல இந்த ஆஃபீஸ் அமைஞ்சிருக்கு. இந்த 12 கிரவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சமி நிலம் சொல்லுவாங்க.
12.
பஞ்சமி நிலம் எஸ்சி எஸ்டி தாழ்த்தப்பட்டவங்க அந்த எஸ்சி எஸ்டிக்கு வந்து அவங்களுக்கு வந்து வீடு இல்லாதவங்களுக்கு இடம் கொடுக்குறது தான் வந்து இந்த இடத்தோட சட்டம், இந்த பஞ்சமி நிலம் கொடுக்குறது.
ம்,
இது என்னன்னா அப்படி கொடுக்க வேண்டிய நிலத்தை இவங்க ஆக்கிரமிப்பு பண்ணி ஆஃபீஸ் கட்டிட்டாங்க அப்படின்ற கம்ப்ளைண்ட்ல தான் இப்போ கேஸ் கொடுத்துருக்காங்க ஹைகோர்ட்ல.
சரி, ஓகே.
இந்த ஹைகோர்ட்டு விசாரிச்சு என்ன பண்றாங்க, சரிங்க நீங்க அவங்க மூலப்பத்திரம் மத டாக்குமெண்ட்ல கொண்டு வாங்க அப்படின்னா கேஸ் வழக்கை தள்ளுபடி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தான் அரசு பாரதி வந்து இதை வந்து அகேன்ஸ்டா போய் பண்றாரு தவிர, நாங்கள் எங்ககிட்ட பட்டா சீட்டா அடங்கல் மத டாக்குமெண்ட் மூலப்பத்திரம் எல்லாமே இருந்தாங்க அப்படின்னு சப்மிட் பண்ணல.
அவங்க சைடில். ம்,
பண்ணியிருந்தாங்கன்னா இங்கே இந்த கேஸ் தள்ளுபடி ஆகிடும். ஸோ இவங்க பண்ணாம என்ன பண்றாங்க, இது வந்து இந்த கேஸை தள்ளுபடி பண்ணுங்க தள்ளுபடி பண்ணுங்க மட்டும்தான் இவங்க தரப்புல கேட்குறாங்க.
ஆமாம். ம்,
ஸோ அதனால என்ன பண்றாங்க, மாண்புமிகு உயர்நீதிமன்றம் இந்த கேஸ்ல ஏதோ சப்ஜெக்ட் இருக்கு, அதனால என்ன பண்ணுங்க, இது சம்பந்தப்பட்ட எஸ்சி எஸ்டி ஆணையமே இதை விசாரிக்கட்டும், தேசிய எஸ்சி எஸ்டி ஆணையம் விசாரிக்கட்டும் அப்படின்னு இந்த கேஸை அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்றாங்க.
ஆமாம். ம், சரி.
ஏன் இந்த கேஸ் வந்து உருவாச்சு அப்படின்னா, 2019ஆம் வருஷம் அசுரன்ற ஒரு படம் வந்தது. அந்த படம் பார்த்த
எனக்கு நான் ஒரு விஷயம் கேட்குறேன் நான். இப்போது உன் பாக்கெட்டில் என்ன இதை பாட்டான்னு என்ன பண்ணுவேன்? நீ எத்துக்கப்பான்னு காட்டுவேன்.
எல்லாருக்கும் போறேன்.
இதை மூடின்னு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை நான் கேட்க தான் செய்வேன். சரி, அதெல்லாம் விட்டு இது 2019 வந்து கேஸுன்னு சொல்கிறேன், அது இப்போ எதுக்குன்னு பண்ணுறாங்க?
இப்ப நோட்ல அப்ப போட்ட கேஸ் தான் நடந்தது.
ஆ, அப்போ இப்போ ஏன் இது இதுவாக போயினுக்குது அப்படி பரபரப்பா?
இப்ப அதுக்கான ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. என்னன்னா ஏன் இத்தனை வருஷம் இல்லாம 2019 ஏன் போட்டாங்க அப்படின்னா, இவங்கெல்லாம் தெரியும்ல, அதாவது இப்போ ஒரு மாரி செல்வராஜ் ஒரு படம் எடுத்தாரு,
ஆ, மாமன்னன்.
மாமன்னன்.
ஆ.
அது வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக உண்மையாக செஞ்ச ஒரு சம்பவம் அது.
ஆமாம்.
அதை வந்து இவங்க ஸ்க்ரீன்ல எடுத்துட்டு பத்தியா நாங்கள் புரட்சி பண்றோம். உண்மையாக செய்யறதாங்க புரட்சி, படமா எடுக்கிறது புரட்சி கிடையாதுங்க, அது தெரிஞ்சுங்க சரிங்களா? ஒரு சபாநாயகர் திரு தனபால் அவர்களுக்கு வந்து அதிமுக உண்மையாக நடந்த ஒரு சப்ஜெக்டை இவங்க படமா எடுத்து பணம் சம்பாதிச்சு கை தட்டுன்னு இருக்காங்க, கைத்தட்டு வாங்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். அது உண்மை, உண்மை கதை. அந்த மாதிரி அசுரன் படம் வந்து அதுவும் வந்து ஒரு பேஸ்டான ஒரு ட்ரூ ஸ்டோரி, ஒரு நாவல் தழுவிய படம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க.
ம்.
அந்த படத்தையும் என்ன பண்றாரு பார்த்துட்டு வந்து ஒரு தலைவர், திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் என்ன பண்றாரு, ஒரு பேட்டி கொடுக்குறாரு. இது மாதிரியான விஷயங்களுக்கு வந்து திமுக துணை நிற்கும் அப்படி இப்படி சொல்லிட்டு சொல்லிட்டாரு. ஆனா
நல்ல விஷயம் தானே.
இது என்ன பண்ணாங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் உங்க திமுக அதிகாரம் நாளேடு பிரஸ் இருக்க ஆபீஸே வந்து இருக்க இடமே வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பஞ்சமி நிலம், தாழ்த்தப்படும் SC STன்னு சொல்லக்கூடிய அவங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டிய நிலம் அது.
ம்.
அதை ஃபர்ஸ்ட் கொடுக்க சொல்லிட்டு போய் கோர்ட்ல கேஸாக போட்டாங்க.
ஓ.
இதனாலதான் இவங்க இந்த விஷயம் வெளியில வந்தது. இவங்க கம்மன் படம் எல்லாரும் தான் போய் பார்க்குறோம், கை தட்டுறோம், வீட்டுக்கு போறோம்னு இருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது.
ஆமாம்.
கருத்து பேச விட்டு மாட்டிக்கிட்டாங்க. இப்போ அந்த விஷயம் வந்து ஆல்மோஸ்ட் திமுக அதாவது எதிராக தான் தீர்ப்பு வரும்ன்ற கண்டிஷன்ல அவங்களே அதை தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க கிட்ட அதுக்கான மூலப்பத்திரம் கிடையாது, பட்டா சிட்டாடங்கள்லாம் எதுவுமே சரியா இல்லை அப்படின்னு தான் சொல்லப்படுது. நான் ஒன்றும் இன்னும் நேரில் பார்க்கல. ஏன்னா இருந்ததுன்னா இங்கேயே இந்த கேஸ் வந்து முடிஞ்சு போயிருக்கும், ஹைகோர்ட்லேயே வந்து முடிஞ்சு போயிருக்கும். எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் அவங்களுக்கு கிளியராக இருக்குது, அதனால இந்த கேஸ் தள்ளுபடின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாங்க.
சரி சரி சரி.
ஏதோ முகாந்திரம் வந்து இப்படி இருக்கிறதுனால தான் இதை தேசிய SC ST ஆணையத்துக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க.
எனக்கு புரிஞ்சிருச்சு.
புரியுதா?
பரட்டை சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
12 கிரவுண்டு இடம் அது.
12 கிரவுண்டு
கோடம்பாக்கம் பிரிட்ஜ் டவுன்லேயே இருக்கும் சைடில், நல்ல மெயின்ல.
பரம்பரை பரம்பரையாக உட்காந்து சாப்பிடுவாங்க. சரி, உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
சரிங்களா?
இதே மாதிரி எந்த சந்தேகம் வந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் தயவு செஞ்சு வாங்க, கமெண்ட் கொஸ்டின் கேளுங்க. உங்கள் சார்பாக நான் கேட்பேன், நான் பதில் சொல்ல மாட்டேன். நம்மளுக்கு அவ்வளோ பில்டிங் பவர் கிடையாது, அவனுக்கு பில்டிங் பவர் இருக்குது, அவன் சொல்லுவான். ஓகேவா? பரட்டை உங்களோட கேள்விக்கு பதில் சொல்ல தயாராக இருக்கா போல், நாங்களும் தயாராக இருக்கோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.